இன்றைக்கி ஆட்டுக்கறி பிரியாணி வீடியோ. படச்சிடக்கூடாது கார்த்திக் குஞ்சு.
இன்னும் கொஞ்சம் வேக விட்டுருவாங்க.
இன்னும் கொஞ்சம் வேக விடணுமா? ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா என்னால் இந்த சேனலில் வீடியோவே போட முடியலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி போனாவே வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடுது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சிவராத்திரி அன்னைக்கு நார்த்தாமலை போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நான் வீட்டிலேருந்து கிளம்பி ராம்நாடு வரலும் போயிட்டேன் பஸ் பிடிச்சி. அங்கே போனால் திடீர்னு வீட்டிலேருந்து என் ஒய்ஃபு ஃபோன் அடித்து பயலுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. திடீர்னு பதறிக்கிட்டு நான் இங்கேருந்து இங்கே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக என் பையனை தூக்கிட்டே கொஞ்சம் அப்படியே காய்ச்சல் இதுமாக அலைஞ்சிட்டேன். ஸோ இதில் எந்த ஒரு வீடியோவும் போட முடியல. நான் எப்போல்லாம் வெளியே போய் வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்போ ஃபுல்லாமே வந்து வெளியே என்னால் போகிறதுக்கான சுச்சுவேஷன் ஏற்படவே மாட்டேங்குது. ஸோ பயலுக்கு வந்து காய்ச்சல் வந்துடுது. நான் வெளியே போனாவே பயந்துக்கிட்டே போக வேண்டியதாக இருக்குது. வெளியே போனால் எங்கே வீடியோ எடுக்க முடியுமோ எடுக்க முடியாதோ, பயலுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 வயசாகிற வரலாம் அவனுக்கு அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 2 வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டான் அப்படின்னா நம்ம வெளியே போய் வீடியோ போட்டுக்கலாம். ஸோ அது வரையிலும் இங்கே இந்த சேனலுக்கு வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் வீடியோ போடல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா, ஃபேமிலி விளாக் மாதிரி அப்படியே போடலாம் சும்மா இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கேன். ஸோ மக்கள்ஸ், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. எப்படி நான் வெளியே போகும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் ஆரம்பித்து நான் வீடியோ போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணமே என்னையை பற்றியும் என்னையை சார்ந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே வெளியே போய் ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். வீட்டில் ஆட்டுக்கறி பிரியாணி ஆக்குறோம். ஸோ அதை அப்படியே ஒரு வீடியோவாக போடலாம், அப்படியே ஒரு விளாக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்க வந்தேன். ஸோ கண்டினியூ பண்ணி பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆட்டுக்கறி பிரியாணி வீடியோ தான். மேக்ஸிமம் வந்து அதிகமாக பேச மாட்டேன். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத ஓரளவு அப்படியே காமிக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் வச்சு வீடியோ போடுறதுக்கே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஃபேமிலி வீடியோவாக அப்படியே மாற்றி வீட்டில் உள்ள விஷயங்களை வந்து அப்படியே வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரெடி பண்ணலாம். வீட்டில் கேஸு முடிஞ்சு போச்சு, இப்போ தான் போய் தூக்கிட்டு வந்தேன். ஆனால் கேஸில் வந்து பிரியாணி வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வச்சு பிரியாணி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பிளான் பண்ணிவிட்டு வெளியே ஒரு அடுப்பு வச்சுருக்கோம். அதை பார்த்தா மொட்டை வெயிலில் இருக்குது, தெரியுதா? இங்கே வச்சு பிரியாணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெந்துடுவோம். ஸோ அதனால் நம்ம இடம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசு. அதனால் இந்த தென்னை மரம், அந்த தென்னை மரம், இதில் ஏதாச்சும் ஒரு தென்னை மரத்துக்கு இணல்ல வச்சு பிரியாணி நம்ம பண்ண போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு அதை வந்து காமிக்கிறேன். ஸோ இன்னும் ஏகப்பட்ட வேலைகள் வீட்டில் இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இதான் நம்ம சாமி. நம்மளுடைய சேனல் பார்த்தா ஒரு சில பேருக்கு வந்து தெரியும் நம்ம சாமிலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றினா அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
இந்த காசுக்கு பேர் சொல்கிறாப்புல.
வாங்கி தலையில் அடிச்சு ஒரு நாள் வந்துருச்சுந்தா குடும்பம் இன்னைக்கு.
ஆமாம், சும்மா விடு,
இந்த கரண்டி வச்சு வேலை பார்க்க முடியாது, சுடும்.
ஆமாம்.
சும்மா தனியாக கிளச்சி போடு. இந்தா. என்னப்பா என்ன வாய்ப்புலாம் நம்ம இருக்குது?
இதை அவனை இறக்கிடுறேன், எடு.
ஜோறு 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 ஜோறு.
அவனை மட்டும் எடு, ஒன்றும் எடுக்காது.
என்னடா இப்படி பார்க்குற குறுகுறுன்னு? இதை வாங்கி என்னடா பண்ண போகிற?
உடைக்கத்தான்.
இதை வாங்கி என்ன பண்ண போகிற? இதை வாங்கி என்ன பண்ண போகிற?
அவன் விளையாட்டு பொருள் நினச்சிட்டான்.
படச்சிடக்கூடாது கார்த்திக் குஞ்சு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு எறும்பு ஒன்று இருக்குங்க.
கீழே தண்ணியை மூடிக்கிட்டு குடிக்கணும்.
இது வந்து பயங்கரமாக கடிக்குது. கடித்தா கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து பயங்கரமாக அரிக்குது, வலிக்குது, எல்லாம் பண்ணுது. இந்த எறும்பு எங்கள் வீடு ஃபுல்லாக ரொம்ப இருக்குது.
இந்த வாரம் அணில் புள்ளைய பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டு பாரு, சாமியான்னு கூப்பிட்டு பாரு.
இதை அழிக்கிறதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ட்ரிக்கு தெரிஞ்சுன்னா தயவுசெய்து சொல்லுங்கள். யூடியூப்பில் பார்த்து எவ்வளோ பண்ணேன், பயவுள்ள நிற்க மாட்டேங்குது, கடிச்சிக்கிட்டே இருக்குங்க.
சாமியாவை கூப்பிடு. பள்ளிக்கூடத்துல போய் ஆனா படிக்குது அந்த பிள்ளைங்கன்னா நல்ல பிள்ளை அருமை.
எத்தா தண்டியாக இருக்குது இந்த எறும்புலாம்.
அம்மாச்சி வந்துச்சு கார்த்தி.
இந்த எறும்புலாம்
இது வெயிலில் ஓடாமல் இருந்தால் அழகு ஓட இருந்திருக்கு.
நம்ம தான் அசால்ட்டாக போட்டோம், அதை தூக்கி மேலே போட்டு.
என்னப்பா அது என்னடா வாய் உள்ள அப்படி இருக்கு? என்னடி வாயை தொடச்சிட்டு வாக்குதுல. என்னப்பா என்னப்பா
எங்கே எடுத்து போ.
தம்மில் போடணும். ம் மக்களே, ஃபைனலாக பிரியாணி ஆக்கி முடிச்சாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ போகலாம். நான் அதுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் இது வை, வெங்காயம் வெங்காயம். ஸோ மக்களே, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பேசிக்காகவே வந்து ஆட்டுக்கறி பிரியாணி வந்து நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
அதுவும் நான் வேறு ஆக்கியிருக்கேனா. உப்பு ஜாஸ்தியா? இல்லை இல்லை, உனக்கு கரெக்டாக இருக்குல்ல? நல்லா தான் இருக்குது. அருமை. சுடுதானா பயங்கரமாக.
அப்போ டெய்லி ஒரு ஆட்டை கடிச்சு போடணும்.
இன்னும் கொஞ்சம் வேக விட்டுருவாங்க.
இன்னும் கொஞ்சம் வேக விடணுமா? போய் சூட்டில் போட்டுட்டு வரியா?
நீங்கள் ஒன்று செஞ்சுருக்கணும், குக்கரில் அவிச்சிருக்கணும். மஞ்சள் இதெல்லாம் போட்டு இஞ்சி பேஸ்ட்லாம் போட்டு அவிச்சு எடுத்துட்டு அப்புறம்.
சூப்பருங்க. அப்படி தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம வீட்டிலேயே வந்து ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்க போகுது. நிகழ்வுகள்லாம் நிகழ்வு கிடையாது, சம்பவங்கள். ஸோ அது எல்லாத்தையும் வீடியோவில் பார்ப்போம். பாய்.